Hi friends, welcome to Kutty Stories. ஒரு முறை ராஜா எதிரிகளை தாக்க இராணுவ படை ஒன்றை தயார் செய்தார். போருக்கும் தயாரானார். எப்படியும் இந்த போரில் வெற்றி பெறுவோம் என்ற நம்பிக்கையுடனும் இருந்தார். ஆனால் அந்த படையினரோ பெரும் சந்தேகத்துடன் சோர்ந்து போய் நம்பிக்கையின்றி இருந்தனர். இதனால் அந்த ராஜா வீரர்களுக்கு தைரியத்தை வரவழைக்க என்ன செய்யலாம் என்று ஒரு ஜென் துறவியை பார்த்து கேட்டார். அந்த துறவி ராஜாவிடம் ஒரு யோசனையை சொன்னார். அந்த யோசனை என்னவென்றால், அந்த ராஜா கோயிலுக்கு செல்லும் வழியில் குலதெய்வ கோயிலில் நிறுத்தி பிரார்த்தனை செய்துவிட்டு ஒரு நாணயத்தை எடுத்து காண்பித்து, நான் இந்த நாணயத்தை சுழற்றி விடுவேன், தலை விழுந்தால் வெற்றி பெறுவோம், இல்லையேல் தோல்வி அடைவோம் என்று துறவி சொன்னதை சொன்னார். அதை அனைவரும் கூர்ந்து கவனித்தனர். அப்போது தலை விழுந்தது. அதனால் அந்த வீரர்கள் நாம் வெற்றி பெறுவோம் என்ற நம்பிக்கையுடனும் சந்தோஷத்துடனும் எதிரிகளை தாக்க தயாரானார்கள். போரிலும் வெற்றி அடைந்தார்கள். அப்போது மந்திரி, விதியை யாராலும் மாற்ற முடியாது என்று ராஜாவிடம் சொல்ல, ஆமாம் என்று சொல்லிவிட்டு அந்த நாணயத்தில் இரு பக்கத்திலும் தலை இருப்பதை காண்பித்தார். எந்த காரியத்தையும் மன உறுதியோடு செய்யும் போது வெற்றி பெறலாம், விதியையும் மதியால் மாற்றலாம் என்று சொன்னார். இந்த குட்டி ஸ்டோரி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.